புது வருஷம் வருது இல்லைங்களா? இந்த 2025 2025இல் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், ஜாதக ரீதியாக உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? யாருக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அவங்க இந்த வீடியோ பாருங்கள். அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து 12 ராசி இருக்குது இல்லைங்களா? அந்த 12 ராசிக்கும் ராசி பலன் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த 12 ராசிலையும் உங்களுக்கு தெரியும், நம்ம தமிழ்நாடோட ஜனத்தொகை வந்து 8 கோடி அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த 8 கோடி மக்களும் இந்த 12 ராசிக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்போது ஒரு ராசியில் கம்மி இல்லாமல் ஒரு 40 லட்சம் பேர் இருப்பாங்களா? 40 லட்சம் பேருக்கும் ஒரே பலனை ஜோதிடர்கள் சொல்லிகிட்ருக்காங்கங்க. எல்லா டிவிலையும் எல்லா ஜோதிடர்களும், பெரிய ஜோதிடர்கள், சின்ன ஜோதிடர்கள் எல்லாம், பெரிய ஜோதிடர் சின்ன ஜோதிடர்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றி நான் சொல்கிறேன். அதாவது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களை நான் பெரிய ஜோதிடர்கள்னு சொல்கிறேன், அவ்வளவுதான். விஷயம் தெரிஞ்சவங்களா அப்படின்னுலாம் நான் சொல்லலை. பாப்புலராக இருக்கவங்கன்னு வச்சுக்கோங்க. பாப்புலராக இருக்கிற ஜோதிடர்களும் டிவியில் போய் ராசி பலன் சொல்கிறாங்க. அதே போல் சாதாரணமாக பேப்பர்ஸில், இன்னும் யூடியூப் சேனல்ஸில் எல்லாமே நிறைய பேர் ராசி பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிகிட்ருக்காங்க. நல்லா நான் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அவங்க சொல்கிறது பொய்ன்னு, எல்லாத்துக்கும் தெரியும்.